Hi friends, Sibi Tamilarasi serial வந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்குது. என்ன கதை வரைக்கும் கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, சம்யுக்தா வந்து அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அண்ணங்கிட்டையும் வந்து உண்மை போட்டு உடைக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கிறதே இந்த சொத்துக்காக தான். கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சொத்தெல்லாம் நம்ம வந்து சுருட்டிக்கிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தோம்னா தமிழ் வந்து இது கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து தமிழ் வந்து சொல்றாங்க, நீ இப்படிலாம் பிளான் போட்டிருக்கிறியா, இப்பவுமே போய் நான் ஜானு அம்மா கிட்ட போய் சொல்ல போறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து இந்த உண்மையை நீ வெளியே சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா, பிரேம், அவங்க அப்பா இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு தமிழ் என்ன பண்ணுனாங்க, அடுத்தது என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து அவங்க ரொம்ப சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது இப்போ சிபியும் ஜானும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு தமிழ், நீ எதுக்காக இப்படி சோகமா இருக்கிற அப்படிங்கும் போது தமிழ் இப்போ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த டைம் வந்து ஆரம்பிக்க போகுது, அதனால முகூர்த்தத்துக்கு எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நீயும் வந்து நான் உனக்காக எடுத்து கொடுத்த புடவையை நீ கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை வந்து அவங்க காட்டவும் அது வந்து முகூர்த்தத்துக்கு கல்யாண பொண்ணு கட்டக்கூடிய அந்த புடவையா இருக்குது, இதை நீ கட்டிட்டு சீக்கிரமா கிளம்பு அப்படிங்கும் போது உடனே தமிழும் சரிதாம்மா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, யார் என்ன சொன்னாலும் சரிதான், எதை பத்தி நீ நினைக்க கூடாது, நீ சீக்கிரமா கிளம்பிட்டு வா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து முகூர்த்தத்துக்குள்ள டைம்லாம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. இப்ப சிபியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ எதை பத்தி நீ கவலைப்படாத, உனக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழ் சரின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்களுக்காக எடுத்து கொடுத்த அந்த புடவையை வந்து அவங்க கட்டிக்கிட்டு வராங்க. அப்படி வரும்போது அப்போ சம்யுக்தா ரெடி ஆயிட்டாலன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு ஜானு சொல்லவும் உடனே வந்து தமிழ் சரிதாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சம்யுக்தா ரூமுக்கு வராங்க. அப்போ சம்யுக்தா, பிரேம், அப்போ சம்யுக்தா அப்பா இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சம்யுக்தாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ அந்த கல்யாணத்துல வந்து சிபிக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு தான் தெரியுது. நலுங்கு வைக்கும் போது சரிதான், கையில காப்பு கட்டும் போது சரிதான், எதுக்குமே அவன் ஒரு பிடி கொடுக்காம தான் இருந்துட்டு இருக்கிறான். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உன்னை சந்தோஷமா அவன் வச்சுப்பான்னு எனக்கு தோணலமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சம்யுக்தாவும் பிரேமும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்பா இந்த கல்யாணம் எல்லாமே ஒரு நாடகம் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது தமிழ் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, என்னது என்னமோ கல்யாணத்தை பத்தி ஏதோ நாடகம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறா, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, என்னம்மா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாப்பா இது நானும் அவனை போட்ட ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழுக்கு தூக்கி வாரி போடுது. என்னம்மா சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ வந்து சம்யுக்தா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பா இந்த கல்யாணமே ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொத்து எல்லாமே வந்து சிபியோட பேருக்கு வந்துடும், சிபி வந்து சொத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் சம்மதிச்சிருக்கிறான், அதனால தான் அவன் வேற யாருமே கல்யாணம் பண்ணிக்காம என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான். கல்யாணம் பண்ணிக்கிட்டதுமே ஜானுவோட சொத்து எல்லாமே சிபிக்கு தன்னாலேயே வந்துடும், அதுக்கு பிறகு அந்த சொத்துல எனக்கும் பங்கு வந்துடும், நான் கெட்ட சொத்தை அவன் எனக்கு தந்துடுவான், அந்த சொத்தை வாங்கிக்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டே இருக்க வேண்டியதான், இந்த சொத்துக்காக தான் இந்த கல்யாணமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே அவங்க அப்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படியாம்மா இந்த விஷயம் தெரியாம எனக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை நீ முன்கூட்டியே சொல்லியிருந்தனா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன், அப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சொத்து எல்லாமே வந்து பாதி உனக்கு வந்துருமான்னு சொல்லி கேட்கும் போது ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் உடனே வந்துருந்தாங்க, அதை நடக்க நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
இப்படி நம்ம பேசுறது எல்லாத்தையும் தமிழ் கேட்டுட்டான்னு சொல்லிட்டு உங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தமிழ் சொல்றாங்க, இந்த அளவுக்கு நீங்க திட்டம் போட்டு தான் அந்த கல்யாணத்தை பண்ண போறியா, அது எப்படி நடக்க நான் விட்டுருவேன், நான் இப்பவுமே போய் உன்னுடைய திட்டத்தை பத்தி நான் ஜானு கிட்ட போய் சொல்ல போறேன் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சம்யுக்தா வந்து பிரேமிகிட்ட சொல்றாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கிற, அவ வந்து நம்மளை பத்தி நான் உண்மையை சொல்ல போறாளா, இவளை விட்டுறலாமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ அது எடு அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா ஒரு கட்டை இருக்குது. அந்த கட்டையை எடுத்து அவங்க சம்யுக்தா தமிழை போட்டு அடிச்சிடவும் தமிழ் அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. இவ வந்து இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளேயும் இவ அந்த மண்டபத்துல இருக்கக்கூடாது, இவளை அந்த வண்டியில அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பிரேம சரின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க ஒரு சாக்கு முட்டையில அவங்க தமிழை கட்டி அந்த கார் டிக்கில வந்து அவங்கள தமிழை கொண்டு வச்சிருந்தாங்க. அதே கார்ல பார்த்தோம்னா இசையும் அவங்க அம்மா வந்து கோயிலுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. அப்ப அந்த கோயிலுக்கு போகும்போது தமிழை அந்த வண்டியில வந்து வச்சிருந்தாங்க டிக்கில. இந்த விஷயம் தெரியாம அவங்க இசையும் அவங்க அம்மாவும் கோயிலுக்கு போறாங்க. அப்ப இசை கையில எப்பவுமே வந்து விளையாடுறதுக்காக ஒரு கியூப் வச்சிருப்பாங்களா, அது அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா வந்துருந்தாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க கையில வச்சிருக்கிற அந்த கியூப்பை வந்து அவங்க அந்த கார்லேயே விட்டுட்டு வந்துருந்தாங்க போலுக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அந்த கார் திரும்பவும் வந்து கோயிலுக்கு போன மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து இசையை காணல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் தெரிய வரவும் இதை பார்த்து கேட்டதுமே வந்து அவங்க ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இசை எங்கே போனானே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ தேனும் இசையும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா எப்படியாவது தமிழை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க அயலிக்கு ஃபோன் பண்றாங்க. அயலியே சொல்லுங்கம்மா எப்படி நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நல்லா இருக்கிறம்மா அப்படிங்கிறாங்க. இங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா சிபிக்கு கல்யாணம் தானே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இந்த மாதிரிக்கு தமிழை காணல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க தமிழை காணல அப்படிங்கும்போது ஆமாம்மா தமிழை காணல அப்படிங்கிறாங்க. எப்படியாவது அந்த முகூர்த்தத்துக்குள்ள நீ தான் அவளை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அம்மா என்கிட்ட தான் சொல்லிட்டீங்களா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வந்து அவங்க தமிழ் எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தமிழ் எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எங்க போனாலே தெரியலையே, அவ கையில போன் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனையும் வந்து அவங்க எடுத்து பாக்குறாங்க. போனும் வந்து இங்க ரூம்ல தான் இருக்குது. அப்ப எங்க போயிட்டான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு பக்கமா வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்கவும் என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்க்கும்போது அயலி சிவாவும் வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ஒருவேளை தமிழுக்கு இந்த மண்டபத்துல இருந்து ஏதாவது ஆபத்து வந்திருக்கலாம், சிசிடிவி ஃபுட்டேஜை நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா மண்டபத்துக்கு யாருக்கு தெரியாம வராங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எடுத்து பார்க்கும்போது அப்போ ஏதோ வந்து ஒரு சாக்கு மூட்டையில யாரோ வந்து ஒன்று கொண்டுட்டு போற மாதிரி தெரியுது. அவங்க முகம் சரியா தெரியல. அப்போ உடனே பார்த்தோம்னா என்னமோ இந்த மூட்டையில வந்து சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா அது ஒரு கார்ல வந்து அவங்க ஏற்றி வைக்கிறாங்க. அப்போ அந்த கார் நம்பரை நோட் பண்ணுவோம். இந்த கார்ல தான் வந்து தமிழை கூட்டிட்டு போயிருக்கணும். அதாவது தமிழை இந்த மாதிரிக்கு தூங்க வச்சு ஏதோ அவளுக்கு நடந்திருக்குது, ஆக மொத்தம் இந்த கார்ல தான் ஏற்றிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா அந்த கார்ல வந்து அவங்க இசை வந்து அவங்க போற மாதிரி இருக்குது. உடனே வந்து அயலி சிவாவும் வந்து அவங்க ஜானுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த கார்ல சந்தேகப்படும்படியா வந்து ஒரு மூட்டையை ஏற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்ல வந்து அவங்க இசையெல்லாம் போயிருக்கிறாங்க, எங்க போனாங்கன்னு சொல்லி கேளுங்க அப்படிங்கும்போது உடனே ஜானு வந்து இசைக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. இசை, இந்த காரை நீ எங்கம்மா போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இசை வந்து அப்படியே வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சரியா சொல்ல தெரியல. ஒரு கட்டத்துல வந்து அந்த காணாம போன அந்த கியூப் வந்து நம்ம அங்கே தானே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துருது. கோயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே ஜானு வந்து அயலிக்கிட்டே சிவாக்கிட்டே சொல்றாங்க, கோயிலுக்கு தான் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பார்த்தோம்னா அயலியும் சிவாவும் அதே கோயிலுக்கு அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க நினைச்ச மாதிரிக்கு அந்த கார் அங்கே இருக்கவும் அந்த கார்ல இருந்து அவங்க பாக்குறாங்க. பார்க்கும்போது டிக்கில வந்து தமிழை அடைச்சி வச்சிருக்கவும் உடனே வந்து தமிழை மீட்கிறதுக்காக வரும்போது பிரேம் ரெடி பண்ண ஆளுங்க எல்லாமே வந்து அவங்க தமிழை வந்து காப்பாற்ற விடாம தடுக்கிறாங்க. அயலி சிவாவும் அவ்வளோ பெரிய வெளுத்து வாங்கிருந்தாங்க. தமிழ் முகத்துல தண்ணி தெளிச்சதுமே தமிழ் வந்து எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே அயலி சிவா பார்த்ததுமே நீங்க வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஜானு மாதிரி எங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. ஆமா உனக்கு என்ன ஆச்சு, இது யார் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே தமிழ் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி சம்யுக்தா சொத்துக்காக தான் வந்து இந்த ப அதாவது இந்த கல்யாணத்துக்கே வந்து பண்ண போறா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, அதை நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், அதை பத்தி சொல்றதுக்காக தான் ஜானு மட்டும் நான் போகும்போது என்னை போக விடாம தடுக்கிறதுக்காகவும் எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு தடுக்கிறதுக்காகவும் தான் இந்த மாதிரிக்கு என் தலையில போட்டு அவ அடிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவா சொல்றாங்க, கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த கண்டிப்பா அந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அவ்வளவுதான், அப்புறமா வந்து சிபிக்கு என் வாழ்க்கையே போச்சுது. அது மட்டும் இல்லாம ஜானுமா இத்தனை வருஷமா வந்து கட்டி காப்பாத்தின சொத்து கௌரவம் எல்லாத்தையுமே வந்து அவ இல்லாம பண்ணிருவா, அந்த கல்யாணம் உடனடியா நின்னே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் முகூர்த்தத்துக்கு வர கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, சீக்கிரமா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா சிவா அயலி தமிழ் உங்க மூணு பேருமே கிளம்புறாங்க. அடுத்ததான் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.